தேவன் வந்து நான் புனிதமான இடத்துல மட்டும்தான் ஜெபம் பண்ணுவேன். முன்னாடி நான் ஜெபம் பண்ணணும்னா அந்த இடம் ரொம்ப நீட்டாக இருக்கணும். நீங்கள் நல்லா பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கும் போர்வை விரித்து பெட்ஷீட்டை விரித்து தான் ஜெபம் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நான் அப்படிப்பட்ட ஆள். தேவனை ஆராதிக்க போகிறோம், அசுத்தமான இடத்துல ஆராதிக்க மாட்டேன். அதில் இன்னும் சொல்ல போனால் பாத்ரூமில் ஆராதிக்க மாட்டேன். ஏன்னா அவர் பரிசுத்தமான தேவன், அவரை அசுத்தமான இடத்துல வச்சு ஆராதிக்கக்கூடாது சார். அப்போ பாருங்க, நான் அப்படி தான் இருந்தேன். பாத்ரூமில் ஆராதிக்கிறத பாவம்னு நான் நினச்சேன். சரிங்களா? ஆமாம், அதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. குளிக்கும்போது தேவனை பற்றி சிந்திப்பேன், பாட்டு பாடுவேன். ஆமாம், இன்னும் அடுத்து உங்களுக்கு தெரியும். அந்த டைமில் அது அசுத்தம்னு நினச்சோம். சார் எது சார் அசுத்தம்? இப்படி தான் நான் இருந்தேன் பார்த்துக்காங்க. ஏன்னா நமக்கு அப்படி தான் சொல்லி தந்தாங்க. நம்முடைய தேவன் பரிசுத்தர், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது எனக்கும். சார் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பிள்ளை ஆகி போயிட்டு அப்பான்னு வரும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் எப்பேற்பட்ட அப்பான்னு நான் பார்க்கணும், எப்பேற்பட்ட அம்மான்னு நான் பார்க்கணும். சரிங்களா? உங்கள் பிள்ளை ஆகி போய் இருக்கிற பிள்ளை திடீர்னு ஏதோ ஒன்று கடிச்சிட்டு அழுதுட்டு பாஞ்சு வருது, ஊந்து வருது, ஓடி வருது, என்ன பண்ணுவீங்க? C C C C. ஆமாம், ஆகி போன நீ என்னை பார்த்து எப்படி அப்பான்னு கூப்பிடலாம் சொல்ல முடியுமா சார்? நீங்கள் சொல்லுங்கள், நியாயமாக சொல்லுங்கள். ஆகி போகும்போதெல்லாம் அப்பான்னு கூப்பிடக்கூடாது, நீ சுத்தபத்தமாக இருக்கும்போது தான் அப்பான்னு கூப்பிடணும். அப்படி தானே தோணுது. இப்போ புரியுதா நான் சொல்கிறது? நான் அப்படி தான் வளர்ந்தேன், அப்படி தான் வளர்த்து எடுத்தேங்க நம்மளை. புரியுதுங்களா? ஜெபம் பண்ணுறதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கணும். அந்த இடம், ரூமு அதெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கணும். ப்ரேயர் பண்ணுற இடம் அப்படி இருக்கணும். வீடு சுத்தமாக இருக்கணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நம்ம மனநிலையில பாருங்க, அப்போது ஆகி போகிற பிள்ளை அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னா நீங்கள் யார்? அம்மான்னு கூப்பிடக்கூடாதுன்னா நீங்கள் யாருன்றேன். என் பிள்ளை டீசெண்டாக குளிச்சு சூப்பராக இருக்கும்போது தான் அப்பான்னா அது என்ன அர்த்தம்? நமக்கு வசனம் தெரியும் சார், நம்ம நிறைய பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம், ஆனால் உணர்வு இல்லாமல் வந்திருக்கிறோம். ஆமாம், உங்களுக்கு ஆதாரத்தை சொல்கிறேன், வேத ஆதாரத்தை சொல்கிறேன். இளைய குமாரன் என்ன பண்ணான்? அப்பா விட்டு பிரிஞ்சு போனான். அதுவே பெரிய பிரச்சனை. அப்பாவை புரிஞ்சுக்காம சொல்லியும் கேட்காம சொத்தை பிரிச்சுட்டு போனான். சரிங்களா? ஒரு பிள்ளை வீட்டை விட்டு போகிறது எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா பெற்றோருக்கு? மோசமான அவமானம். அப்போ போனான். சரி, போய் அங்கே போய் வேசிகளிடத்தில் ஆஸ்தியை அழித்து போட்டான்னு அப்பா சொல்லலை, அன்னை சொன்னான். ஒருவேளை உண்மையாக இருக்கலாம். சரிங்களா? சொத்தை பூரா அழிச்சாச்சு, நண்பர்களோடு சேர்ந்து வீ செலவு பண்ணிட்டான். இப்போது தேசத்தில் பஞ்சம், அவன் ஒரு குடியவன்கிட்ட போய் ஒட்டிக்கிட்டான். அங்கே பன்னி மேய்க்கிற வேலை பார்த்தான். பன்னி மேய்க்கிறவன் எப்படி இருப்பான்? கோட் சூட் போட்டா இருப்பான். பன்னி மேய்க்கிற தவிடு கூட கொடுக்கல, அடித்து மிதித்து விரட்டி விட்டாங்க. அவன் சேரும் சகதிக்குள்ளேயும் அப்படி இருந்தவன் அவன் சொல்றான், இனி அவர் அப்பான்னு கூப்பிட்றதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. இதைத்தான் நம்ம ஃபாலோ பண்றோம். நம்ம தேவன் அப்படிதான் நம்ம வச்சிருக்கிறோம். நான் அசுத்தமா இருக்கிறேன், எப்படி பாவம் செஞ்சுட்டு அப்பான்னு கூப்பிட மாட்டோம். இது எங்கேருந்து வந்தது தெரியுமா? பாத்ரூம்ல இருந்துட்டு அப்பான்னு கூப்பிட மாட்டோம்னு சொல்லி நமக்கு கற்று தந்தாங்க இல்லையா? அதனால பாவம் செஞ்சாலும் அவர்கிட்ட போக பயப்படுவோம். சரிங்களா? அப்போ இவன் பாருங்க, என் அப்பா இவன் வந்துட்டான், கில்ட்டு ஃபீல் அடைஞ்சு செத்து போயிருந்தானே என்னத்துக்கு ஆகும்? அப்பாட்ட போகணும்னு ஆசை, கஷ்டப்படுறான். ஆனால் என் அப்பா என்னை ஏற்றுக்க மாட்டார், நான் அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அவன் அப்படியே இருந்திருந்தானே அவன் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? பைபிள் அப்படிதான் விரும்புதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படிதான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க கொல்ல பாஸ்டர்ஸ், கொன்னுகிட்டு இருக்கிறாங்க கொலையா. ஆமாம், சத்தியமே தெரியாது பாருங்க. ஆனால் ஆனால் வேதம் சொல்லுது, அதை இளையகுமாரன் எங்கள் அப்பா கிட்ட நிறைய வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு இருக்குது, நான் எங்கள் அப்பா கிட்ட ஒரு வேலைக்காரனாவது போய் சேர்ந்துடுறேன்னு அவனுக்கு ஒரு உணர்வு வந்தது இல்லையா? அதுக்கு பேர் வேதம் சொல்லுது புத்தி தெளிந்தானா. கையை தட்டி. புரியுதுங்களா பிரதர் அண்ட் சிஸ்டர்? அவனுக்கு புத்தி வந்துட்டான். எது புத்தி? நான் பாவி, நான் யோக்கி அயோக்கியன், நான் இப்படியே செத்துறது நல்லது, கர்த்தர் என்னெல்லாம் ஆசீர்வதிக்க மாட்டார், அவர் என்னெல்லாம் மன்னிக்க மாட்டார், நான் வியாதியோட செத்துற வேண்டிதான், அவர் எவ்வளோ சொன்னார் நான் கேட்கல, வியாதிப்பட்டேன், அவர் எவ்வளோ சொன்னார் நான் கேட்கல, நான் கடன் வாங்கிட்டேன், இன்னைக்கு மூழ்கி போயிட்டேன், அவ்வளோதான், இனிலாம் என்ன காப்பாற்ற யாராலும் முடியாதுன்னு சூசைட் பண்ணிடுறாங்க, சாவுக்கு ஒப்பு கொடுத்துட்றாங்க, இப்போ வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. அது தேவ சித்தமே கிடையாது. அதுக்கு பேர் என்னது? புத்தி இல்லாமல் பண்ணுறாங்க. எத்தனை பேர்? அதனால தான் தைரியமாய் கிருபாசனத்தண்டை வரணுமா. பிசாசுடைய தந்திரங்க அது, பிசாசுடைய தந்திரம். அப்பாவை சரியான அறிவு இல்லை நமக்கு, அறியாமையினால அப்படி கஷ்டப்படுறோம். நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை சார். சார் ஆஸ்தியெல்லாம் செலவு பண்ணியிருந்தான், நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன், இப்போ ஆஸ்தியெல்லாம் செலவு பண்ணியிருந்தான் இல்லையா? செலவு பண்ணி முடித்த உடனே அப்பாவை நோக்கி வந்திருந்தா அப்பா ஏற்றுப்பாரா ஏற்றுக்க மாட்டாரா? நம்ம பாஸ்டர் சொல்லுவாங்க ஏற்றுக்க மாட்டார். அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அழுக்கா வந்ததுனால தான் மகனை பார்த்து பரிதாபப்பட்டு அப்பா ஏற்றுக்கிட்டான்னு கள்ள பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்படி கிடையாது. அவர் பிள்ளை சார் தொலைஞ்சு, என் மகன் தொலைஞ்சு போனான், எப்போ கிடைப்பான்னு காத்துட்டு இருந்தார். அவன் செத்தான், எப்போ உயிரோட வருவான்னு காத்துட்டு இருந்தார் சார். அவன் என்னைக்கு வந்தா என்ன, அவன் போன அன்னைக்கு திரும்பி வந்தா கூட அவர் ஏற்றுப்பார் சார். கையை தட்டி நம்புறவங்க மட்டும் தட்டினா போதும், இல்லைன்னா விட்டுருங்க, நம்புறவங்க மட்டும் புரிஞ்சா போதும். புரியுதுங்களா? அவன் போன ஸ்பீடில் வந்திருந்தாலும் ஏற்றிருப்பார். அவன் ஆஸ்தியை தொலைச்சப்போ வந்திருந்தாலும் ஏற்றிருப்பார். அவன் புத்தி கெட்டு போய் அலைஞ்சான். அவன் தரித்திரப்படணும்னு அவசியமே கிடையாது. நான் சொல்றேன், இப்போ எத்தனை லட்சம் கடன்ல இருந்தாலும் சரி, இப்பொழுது அப்பா கிட்ட வாங்க, ஒரிஜினல் அப்பாட்ட வாங்க. யாரோ சொல்லி தந்த அப்பா கிட்ட போகாதீங்க, யாரோ சொன்ன பாஸ்டர் சொன்ன அந்த தேவனை பார்க்காதீங்க. தயவு செய்து வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க. நீங்களே டிசைன் பண்ணிடுவீங்க, அவர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டார், என்கிட்ட நிறைய பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் சரியாகிற வரைக்கும் அப்படிதான் பாடுகளோடு கிறிஸ்தவ வாழ்க்கை, பாடுகளோடு ஓத்திரங்களை அவர் அனுமதித்திருக்கிறார். அவன் தப்பு பண்ணவன் உடனே வந்திருந்தாலும் அப்பா ஏற்றிருப்பார். சரி, இப்போ விட்டுருங்க, அதை விட்டுருங்க. இப்போ அழுக்கா இருக்கிறான் இல்லையா, அப்பா வந்து ஓடி வந்து கட்டி பிடிக்கிறார். அலங்கோலமா வந்தவனே, அசிங்கமா வந்தவனே, அருவருப்புல வந்தவனே, அழுக்கா வந்தவனை கட்டி பிடிச்சார் பாருங்க. அவன் என்ன சொன்னான்? நான் உங்களை அப்பான்னு சொல்றதுக்கு தகுதி கிடையாது, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன், நான் உங்களை பிள்ளைன்னு சொல்ல கூட தகுதி கிடையாதுன்னு அவன் சொன்னான். அவர் என்ன சொன்னார்? ஆமா, அவர் சொன்னாரு, டேய் ஆட்களை கூப்பிட்டு என் பிள்ளை காணாமல் போனான், காணப்பட்டானார். கையை தட்டி, அதான் சார் சத்தியம். பிசாசு உங்களை, அவர் உனக்கு அப்பா கிடையாது, நீ அசிங்கமா இருக்கிற, நீ இப்போ கூப்பிடக்கூடாது, உன் ஜெபத்தில் அவர் கேட்க மாட்டார், உனக்கெல்லாம் நல்லா நடக்க, இப்படியே சொல்லி தருவான் சார். சில பாஸ்டர்ஸ் அப்படி தான் சொல்லி தருவாங்க. ஆனால் பாருங்க, அப்பா சொல்றாரு, அவன் பிள்ளையே கிடையாதுன்னு சொல்றான். அவர் சொல்றாரு, கூப்பிட்டு சொல்றாரு, என் பிள்ளை காணாமல் போனான், வந்துட்டான், என் பிள்ளை செத்து இருந்தான், பொழைச்சி வந்திருக்கான், உயிர் பெற்று வந்திருக்கிறான். ஆமாம், கொளுத்த கண்டு அடிங்கடா அப்படின்றாரு. குளிப்பாட்டி அவனுக்கு அழகான வஸ்திரம் தரித்து, ஆ பாதரட்சியை தரு உடுத்து வைத்து, ஆ கழுத்தில் செயினுங்கெல்லாம் மாட்டி, அப்படியே அதே ஸ்தானத்தில் எங்கேருந்து கட்டானானோ அதே ஸ்தானத்தில் கொண்டு வந்து வச்சார். கையை தட்டி. இதுதான் சுவிசேஷம். பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து ஒவ்வொருத்தரும் மனுக்குலம் எங்கிருந்து விழுந்துச்சோ, பிதா ஆதி முதலாக நம்மளை அன்பில் குற்றமற்றவர்களாகவும் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் வாழ்வதற்கு வாழ்வதற்காகவே முன்குறித்திருந்தார். அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துவார் என்றேன். ஒவ்வொரு ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாதுங்கிறது அதான் சொல்றார். அந்த இடத்துக்கு எல்லாரையும் கொண்டு வந்து நிறுத்துவார். என்னை மட்டும் இல்லை, எல்லாரையும் நிறுத்துவார் நான் நம்புறேன். ஓகே, அதனால காட் பிளஸ் you. உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.